ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம சீனுவை வந்து இல்லாமல் பண்ணலான்னு பார்க்கும்போது சரியாக அந்த இடத்துக்கு கருப்பண்ணசாமி வந்து எல்லாரையும் அடிச்சிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம மாயா ஓடி போய் சீனு எழுந்திரி அப்படின்னதும் சீனுவும் கண்முழிச்சு பார்க்குறாங்க. சீனு எப்படிரா இங்கே வந்த அப்படின்னும் போது, என் நடிக்கியா, நீயாவே ஆள் செட் பண்ணி என்னை இங்கே வரவழைச்சிட்டு காப்பாற்றுற மாதிரி காப்பாற்றி என் மனசில் இடம் பிடிக்கலான்னு பார்க்குறல்ல அப்படின்னு சீனு வந்து தப்பாக புரிஞ்சு பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஏண்டா எப்படிலாம் பேசுகிற அப்படின்னு மாயா வந்து அழுதுட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா கருப்பண்ணசாமி அடியாட்களை அடிச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்து சீனு செம அதிர்ச்சி ஆகுறாங்க. கண்டிப்பாக இவளுக்கு இதுக்கும் சம்மந்தம் இருக்காதா? சரி எதுவாக இருந்தாலும் கருப்பண்ணசாமி கோவிலில் வச்சு குறி சொல்லுவாங்க இல்லையா, அப்போ நாம இவளை புரிஞ்சுக்கலாம் அப்படின்னுட்டு சீனு வந்து அமைதியாயிடுறாங்க. இந்த பக்கம் கோவிலை தான் காமிக்கிறாங்க. எல்லாருமே கோவிலுக்கு வந்துடுறாங்க. அங்கே பார்த்தோம்னா சரி கருப்பண்ணசாமி இப்போ குறி சொல்ல போகுது. அது மட்டும் இல்லாமல் கருப்பண்ணசாமி யாரோட சாப்பாடை வந்து விரும்பி சாப்பிடுதோ அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் வந்து குறி சொல்ல போகிறாங்க. இங்கே யாருக்கு அந்த பாக்கியம் இருக்கோ தெரியல அப்படின்னு கோவில் இருக்கிறவங்க பேசிக்கிறாங்க. அப்படின்னு பார்த்து கருப்பண்ணசாமி ஆடிட்டே வந்து நம்ம தனா மாயா ரெண்டு பேரும் சாப்பாடையும் ஃபர்ஸ்ட் வந்து சாப்பிட்டுடுறாங்க. இது பார்த்து பாட்டி எல்லாருமே செம ஹாப்பி ஆகுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம சீனு மாயாவுக்கு ஃபர்ஸ்ட் வந்து குறி சொல்ல ஆரம்பிக்கிறாங்க கருப்பண்ணசாமி. நேராக நம்ம சீனு கிட்ட வந்து, டே சீனு, என்னடா உன் மனசுல நினைச்சிட்டு இருக்கேன், இங்க பாரு, நீ கெட்டவன் கிடையாது, ஆனா ரொம்ப நல்லவன். ஆனா உன் பக்கத்துல இருக்கிற உன் பொண்டாட்டி நீ தப்பா புரிஞ்சிட்டு இருக்கடா. இங்க பாரு, உன் மனைவி உனக்கு கிடைச்ச வரம், அவன் மாதிரி ஒரு பொண்டாட்டி கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும். இங்க பாருடா, அவ உனக்கு கிடைச்ச பொக்கிஷம். அவ இப்போ மிகப்பெரிய பழியை வந்து உனக்காக சுமந்துட்டு இருக்கா. அவ உன் கூட இருக்கும் வரைக்கும் உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. இங்க பாருடா, உன் மனைவி பொக்கிஷம், உன் மனைவிய நல்லா பார்த்துக்கோ, முக்கியமா அவ கையை கெட்டியா பிடிச்சிருக்கோ, எந்த காரணத்துக்காகவும் அவளை நீ விட்டுறாத அப்படின்னதும் சீனு வந்து உடனே மாயாவோட கையை வந்து பிடிச்சிக்கிறாங்க. இந்த பக்கம் மாயா கிட்ட வராங்க. இங்க பாரு, நீ ரொம்பவே தங்கமான பொண்ணு, இந்த குடும்பத்துக்காகவும் உன் புருஷனுக்காகவும் மிகப்பெரிய பழியை உன் தலையில சுமந்துட்டு இருக்க. கண்டிப்பா இந்த கருப்பன் அந்த பழியை வந்து நீக்குவான். அது வரைக்கும் நீ ரொம்ப கவனமா இருந்துக்கணும். எல்லாரும் உன் மேல ரொம்ப கோவமா இருக்காங்க. அந்த கோவத்தெல்லாம் நீக்கி உன் மேல இருக்கிற பழியையும் துடைக்க வேண்டியது என்னோட கடமை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம கதிர்கிட்ட வராங்க. டே கதிரு, நீ இங்க இருக்கிற எல்லாருக்கும் வேணும்னா கெட்டவனா இருக்கலாம்டா, ஆனா இந்த கருப்பண்ணசாமிக்கு தெரியும்டா, இந்த கருப்பண்ணசாமிக்கு தெரியும் நீ ரொம்ப நல்லவன்டா. இங்க பாரு, உன்னை புரிஞ்சுக்காம இருந்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா கூடிய சீக்கிரம் எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க. இப்போ எல்லாரும் உன்னை வளைச்சு அடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் எல்லாரும் அடிக்க வரும்போது அப்போ உன் பொண்டாட்டி தானாவே தடுத்து நிறுத்துவாடா. இங்க பாரு, உன்னை மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க தானா கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னதும் நம்ம கதிர் வந்து நீங்களாச்சும் சொன்னீங்களே சாமி அப்படின்னு கும்பிடுறாங்க.
இதை பார்த்து தானா வந்து அதிர்ச்சியாகி நின்றுட்டு இருக்காங்க. என்னடா அவரு இப்படி சொல்லிட்டு இருக்காரே அப்படின்னு. இந்த பக்கம் தானா கிட்ட வந்து இங்கே பாரு, இவ மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க நீ கொடுத்து வச்சிருக்கணும், நல்லா யோசிச்சு பாரு, உனக்காக பெரிய ஒரு விஷயம் பண்ணியிருக்கான் அவன். அப்போ அது தெரிய வரும்போது நீ ஏன் பார்ப்ப, உன் மனசு வந்து பால் போடுறது, அதில் தேவையில்லாத விஷயங்களை சொல்லி நம்ப வச்சு குழப்ப பார்க்குறாங்க, நீ உஷாராக இருந்துக்கோ. ஆனால் எக்காரணத்துக்காகவும் உன் புருஷனை மட்டும் கைவிட்டுறாத, அவன் உனக்கு கிடைச்ச பொக்கிஷம், நான் சொல்றது புரியுதா, அவன் கையை பிடிச்சிக்கோ அப்படின்னதும் நம்ம தனா வந்து பிடிக்காம இருக்காங்க. எல்லாரும் சொன்னதும் கதிரோட கையை வந்து பிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா நம்ம பாட்டி எல்லாருக்கும் குறி சொல்லி முடிச்சதும் சாமி ரெண்டு ஜோடியையும் ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னதும் சாமியும் நீங்கள் நீடுழி காலம் வாழுவீங்க அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா ரெண்டு ஜோடியும் கிளம்பி நேராக வீட்டுக்கு வராங்க. வீட்டை தான் காமிக்கிறாங்க. ரகுவரன் வந்து சாப்பிடலான்னு எடுக்கிறாங்க. பத்மா வந்து வெரைட்டி வெரைட்டியாக சமைச்சு வச்சுருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜானகி நம்ம ரகுராமுக்கு பிடிச்ச உணவையும் சமைச்சு வச்சு அவங்க பக்கத்தில் வைக்கும் போதும் அவங்க தள்ளி விட்டுட்டு நம்ம பத்மா உணவையும் சாப்பிட்றாங்க. ஆனால் அது கொஞ்சம் கூட டேஸ்டாகவே இல்லை. உடனே ரகுராம் யோசிக்கிறாங்க, என் பிள்ளைக்கு ஆதரவாக நானாச்சு இருக்கணும் ஜானகி, நான் உன்னோட சாப்பாடை சாப்பிட மாட்டேன் அப்படின்னுட்டு ரகுராம் அங்கேருந்து எழுந்திரிச்சு போனதும் ஜானகி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ரெண்டு ஜோடியும் வராங்க. வந்துட்டாங்க அப்படின்னு வீட்டில் எல்லாரும் சந்தோஷப்படும் போது உடனே மணி வந்து பொது ஜோடி வராங்க, போய் ஆரத்தி எடுங்க அப்படின்னு போது எங்க எத்தனை வாட்டி ஆரத்தி எடுக்கிறது, எடுத்தாச்சுல அப்படின்னு பத்மா சொல்கிறாங்க. உள்ளே வந்ததும் சரி எல்லாம் பயணம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்கும்போது உடனே பத்மா எப்படி சண்டை போட்டு தான் வருவாங்க அப்படின்னதும் உடனே மணி ஓடி போய் இங்கே பாரு மாயா நம்ம சீனு மனசுல நிறைவா நிறைச்சிட்டா, நீ என்ன இப்படி பேசிட்டு இருக்க அப்படின்னும் போது என்ன சொல்லிட்டு இருக்கீங்க, அது என்ன தண்ணியா அப்படின்னு கேட்கும்போது இங்கே பாருடி உன் புள்ள மாயாவோட பேரை உன்னோட நெஞ்சில பச்சை குத்திருக்கா அப்படின்னதும் பத்மா வந்து செம அதிர்ச்சியாகி உடனே சீனு கிட்ட வராங்க. டே சீனு, மாயாவோட பேரை பச்சை குத்திருக்கியா அப்படின்னும் போது இல்லை அப்படின்னு சொல்லி சமாளிக்க முயற்சி பண்றாங்க சீனு. இருந்தாலும் பத்மாவும் பார்வதியும் பார்க்குறாங்க. பார்த்தா மாயானே இருக்கு. இது பார்த்து நம்ம பத்மா செம்ம டென்ஷன் ஆகி என்னடா நீ அவளை இப்போ ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னும் போதோ அதெல்லாம் இல்லைம்மா என்ன தெரியல, நான் நைட்டு ஃபுல்லாக ஒரு மாதிரி இருந்துச்சு, காலையில் எழுந்திரிச்சு பார்த்தா மாயாவோட பேர் இருக்கு, அப்பா தாமா ஏதோ கொடுத்தாரு அப்படின்னதும் பத்மா வந்து என்னங்க அப்படி கொடுத்தீங்க என் பிள்ளைக்கு அப்படின்னு நம்ம மடியை போட்டு திட்டுறாங்க. இந்த பக்கம் நம்ம தனா வந்து மூஞ்சி தூக்கி வச்சுட்டு போறாங்க. உடனே ஜானகி கதிரை தனியாக அழைச்சிட்டு வந்து பேசுறாங்க. என்னாச்சு, அவ முகம் கொடுத்து பேசுறாளா அப்படின்னு வந்து எங்கத்த நான் கிழக்கு போனா அவ தெற்கு போறா, அப்படி இருக்கும்போது எப்படி என்னோட பேச்சுக்கு காது கொடுப்பா, சரி கவலைப்படாதடா, கூடி சீக்கிரம் எல்லாம் நடக்கும் அப்படின்னு எங்க அத்தை அப்படின்னு காட்டி வந்த விஷயத்த கதிர் சொன்னதும் ஜானகி வந்து சம அதிர்ச்சி ஆறாங்க. சரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இந்த பக்கம் புது புவனேஸ்வரி தான் வந்திருக்காங்க, பழைய புவனேஸ்வரி இல்லை. அவங்க வந்து காத்தி போட்டோ அடியடின்னு அடிக்கிறாங்க. கண்டிப்பா நீ இப்படி சொதப்பிட்டு வருவன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னுட்டு புவனேஸ்வரி வந்து புது திட்டம் ஒன்று போடுறாங்க. அது என்ன இதுன்னு காமிக்க இல்லை. இதோட இந்த எபிசோட் வந்து.